நாராயண நாராயணா கோவிந்தா.
உக்கால போய் போற இடத்துக்கெல்லாம் வந்துங்கிறான்டா.
வந்துட்டாயா குட்டக்காலிக்கு, வந்துட்டாயா குட்டக்காலிக்கு.
காலை வச்சாலே குட்டு சோறா போத்துறா குடும்பம்.
யாரு
ஏன்னா அவனுக்கு வேற ரூட்டே தெரியாதா?
யாரியா
இந்த ரூட்லயே வந்துங்கிற நாங்க போற இடத்துக்கெல்லாம் கொஞ்ச நேரம் அருவுக்குதே இல்லையா?
ஏய் ஐயாவுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்கடா. அவர் சவுத்து போவாரா, அவர் சவுத்து வருவாரா?
ஆ
என்ன நீ போறியா இல்ல பஸ் பேரு?
ஆ என்னதா?
அரை பஸ் பேர்ல போய்ங்கிறியா இல்லையா?
யார் எனக்கா? எனக்கு தான் வேணுக்குது. நான் ஏன் பஸ்ல போறேன்?
தேட மூதேவியா
ஆ ரெண்டு வருஷம் ஆகுது நான் பஸ் ஏறி.
உன் உலகத்தை சுற்றி வரக்கூடியடா.
எப்படிங்க
நினைச்சா அங்க இருப்ப, நினைச்சா நாளைக்கு அங்க போவேன்.
எப்படியா உன்னால மட்டும் முடியுதே?
அதெல்லாம் வந்து நூலேறி மார்க்கமாக செல்வேன்.
அடா பாய், நூறு அத்துக்கு கீ கீ வீத்துட்டு போறியா?
அதெல்லாம் நீ தான் விழுவ.
இந்த இந்த வச்சுக்கிறேன் நல்லா கோயில்
டேய்,
சாலான்
கேட்டான்.
தீனி தூண்டுறவன் இப்ப அப்படிதான் இருப்ப.
அப்ப நீ என்ன சொல்ற?
உணவெல்லாம் புசிக்கிறது கிடையாது.
நீ சோறியா துணுத்து இல்லையா?
காற்றை உணவாக புசிக்க
அப்ப அவன் சோறு துண்டுறாரு, பியா துண்டுறாரு அவரு. அவன் காக்கிறது எப்படி இருக்குதா?
நான் அதை துணி
அவன் காக்கிறது எப்படி இருக்குதா?
கம்யூனிட்டி
சாமியை கோயில போடுறா.
ஆன்சர் கம்யூனிட்டி காற்றே உணவாக புசிக்கக்கூடியவனா நானு.
இல்லடா ஐயா கூலி போடுறா. பாத்தியவா?
ஆமா, தீனி தூண்டவன் உனக்கு எங்கிருந்துடா புத்தி இருக்க போகுது?
போடுறா போடுறா.
டேய், அறிவு இருந்தா தாடா.
ஆடு மாடு கோழி இதெல்லாம் சாப்பிட்றாள் நீ.
டேய்,
ஏய் ஐயா சுத்த செய்வேண்டா, வெறும் ஆட்டு கட்டி தான் சாப்பிடுவாரு
டேய் டேய், ஆடி இருந்தா சுத்த சைவமா?
இல்லையா?
இதெல்லாம் வந்து நீ மன்னனுங்களை துணையாக்குறீங்களா, ரெண்டு பேரும் வினையாக்குறீங்களா?
துணைதான் இருப்போம், வினையா இருக்க மாட்டேன் ஐயா.
இளவரசர் இருக்காரா?
இருக்காரு ஐயா.
இளவரசர் பார்த்து நாரத மகாமுனிவர் வந்திருப்பதாக சொல்லுங்க.
அப்படியா ஐயா?
ஓ,
டேய் நாரத மகாமுனிவரா எங்க இருக்கிறார்?
தேடி நாரத மகாமுனிவர் வந்திருக்கார். ஆமா ஆமா, அவர் அங்கே தான் நிற்கிறார்.
அப்படியா? அழைத்து வாருங்கள் மரியாதையோடு.
ஆ சாமி
சாமி மரியாதையாவா, மரியாதையாவா?
உட்காருங்க.
என்னத்துக்கு மரியாதையா?
யோ ஐயா தான் மரியாதையா கூட்டின்னு வர சொன்னாரு, மரியாதையாவாயா?
அதுக்கு என்ன மரியாதையா? மரியாதை. ஏய், மரியாதைனா என்னன்னு தெரியுமா?
ஓ எந்த கடையில் விற்கிது?
மரியாதைனா என்னன்னு தெரியுமா முதல்ல? ஆ
எந்த கடையில?
இரும்பு காடியில.
இரும்பு கல்லையா? கிலோ கணக்கா?
ஆ இல்லப்பா, தூக்கு கணக்கு.
ஆ தூக்கு கணக்கா? சரி சரி. உக்கா யாரு?
ஒக்கெல்லாம் கிடையாது.
உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆ அவங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேட்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா.
புட்டு கொடுப்பாங்களா?
ஏய் சீமந்துக்கு அப்படி கொடுப்பாங்க, உட்கார வச்சு அந்த மாதிரி தருவாங்க.
உட்கார் சாமி உட்கார்.
அறிவு கட்டணும், அறிவு கட்டணும். மூதேவி.
ஐயோ ஐயோ,
நான் எதுக்கு சொல்றேன்னா சாமியே எங்கடா இருந்தாலும்
பாடுறா கீழே பாடுறா.
நீ ஏன் கேக்குற?
ஏய், யாருக்கு
நீ ஏன் கேக்குற? அதான் நீ ஏன் கேக்குற?
கீழே கிடந்தா பாய். டேய் மூதேவியா உக்காருன்னு சொல்லிட்டு இப்படியா இழுப்பாங்க?
யோ வாயா தான் சொன்ன, உட்காரு சொன்ன உன்ன. ஐயா முந்திரி கோட்டைக்கு முன்ன பிறந்தாளா நீ?
இல்ல, பின்னால பண்ணணும்.
டேய் டேய், சாமி எப்படியா அவர்தர் செய்வது மடையா?
ஐயோ, எப்ப மாச்சியா தம்பி
வா வாங்க
நாராயணா.
சுவாமி பாருங்க.
இருங்க. சுத்தமான தலை அவசரப்படாத, இரு வரேன்.
டேய் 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 டேய்,
அட உங்க அம்மா தாலி அட கிடையாடா டேய்.
எங்க அம்மா தாலி எடுத்தா எங்க அப்பா கட்டிக்குவார் விடு.
என்னடா செஞ்ச?
அட மூதேவியா, சுத்தம் செய்யறேன்னா என்ன வாயில் இருக்கிற எச்சு மொழியில என்ன மாதிரி டேய்.
என்ன? ஓ சுத்தம் பண்றது யாதியா?
சிறுநீர் விட்டு ஆகிக்கிறடா பாவியா.
ஓ சிறுநீர் அதே வாசனை திரவியம்.
என்னடா அது?
ஆத்தூர் கது பழக புடிப்பி புண்ணாக்கு
டேய், யாரா அவன்?
எல்லாத்தையும் கோய்ப்பி
அத்தை ஜவாதி.
எல்லாத்தையும் அப்படியே கோயிப்பி சி அப்படியே குழப்பி அதில் தெளிச்சு வச்சுக்கிறேன்.
ஆ கோய் பி கோச்சி பி மடையா.
மதனபாலா, உனக்கு ரெண்டு பேரும் துணைக்கு வச்சுக்கிறேன், எதுக்கு வச்சுக்கிறேன் பண்ணுங்களா?
ஆ
வெனைக்கு தான் சுவாமி வச்சிருக்கீங்க. வாருங்கள் சார், அமருங்கள் சுவாமி.
பெருத்த வேண.
உட்காரு உட்காரு.
உன்னுடைய பாதங்கள் திருவடி.
என் கையில் இருந்து யோக தண்டு எவனை தூக்கி முட்டுக்கிறான்.
ஐயோ
டேய், யார் அடுத்தது?
ஏ ஐயா தண்டி எங்கடா?
ஏய், யார் எடுத்துட்டா? பா, எல்லா கையும் சும்மா தாங்க சாமி.
என் கையில இருந்து யோக தண்டு எவனை தூக்கி முட்டுக்கிறான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுறா.
டேய்
டேய் ஐயா சாமான் யாரோ தூக்கிட்டு இருக்கிறான். யாரா தூக்கிட்டு? டேய்
ஆனா எடுத்தவன் யாரா இருந்தாலும் சரி, பொய்து வேடி எங்கன்னா வண்டியில மாட்டி செத்து.
ஆ
சாமி இது
வாயில நல்ல வார்த்தை வந்தாடா பாய்.
பாத்தியா, இதுக்கு தான் சொல்றது,
டேய் டேய்
அது கையில் வச்சு என்னன்னு பின்ன.
நல்லது செய்துனா நல்லது நடக்கும்.
Sit down, sit down please.
திருடாதடா பாவி, திருடாதடா, பொய் சொல்லாதடா டேய்.
Sit down please.
சரி ஓய் உக்காரு ஓய்.
ஓ சாமி உக்கார், சாமி உக்காரு.
சுவாமி, அமருங்கள் சுவாமி. உங்கள் திருவடி இந்த மண்ணின் மீது படுவதற்கு, நாட்டில் படுவதற்கு.
நாராயணம்.
ஓ ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சாப்பா?
அப்ப யாரு இவரு?
பலானூர்.
டேய், யாரா அவன்? உன்னுடைய திருவடி இந்த மண்ணின் மீது படுவதற்கு நான் என்ன பாக்கியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ? சாமி நம் நாட்டு நாடி வந்திருக்கிறார்.
ஆமாங்க.
ஆகினால் சுவாமிக்கு தேவையான உணவு பழச்சாரகம் என்னன்னு?
இதுக்குதான் இதுக்குதான் பெரியவங்க அப்ப சொல்லியிருக்காங்க, வீடு தேடி வந்தவருக்கு ஓடி தேடி தண்ணி ஊத்தணும்.
டேய், யாரா அவன்?
ஆமாம்பா, இப்ப நான் தண்ணிக்கு வக்கீல் அதை கிடக்கிறப்ப ஒரு ஓட்டை தந்து கொடு, நான் குடிக்கிறேன்.
ஓடி ஆடி.
இல்லைங்க ஓடி தேடி. ஏய் வந்திருப்பது யார் தெரியுதா?
ஓடி ஆடி.
ஏ ஆமா.
நாரத மகாமுனி வந்திருக்கிறார். அவர் அருந்துவதற்கு மாப்பிளா வாழ என்று சொல்லக்கூடிய முக்கண சாறு.
டேய், மூக்கடை சாரி.
ஏய் முக்காணி.
முக்கணி சாறு ஏற்பாடு பண்ணோம்.
ஏ
அதனால மின்னியா போய் நீ பயத்தை பிசுக்கு, நான் பின்னாலே வந்து காசுக்கு.
டேய், யாரா அவன்? சுவாமி, நான் முகன் நின்றெடுத்த தேவாதி தேவா,
நான்முகன் நின்றெடுத்த தேவாதி தேவா,
நான் முகன் நின்றெடுத்த தேவாதி தேவா, நாடி உந்தன் பால் பணிந்தேன் தயாளதிவே தேவா. எங்கெங்கு சென்று வந்து என்ன என்ன காட்சி கண்டீர்,
வந்தீர் என்னென்ன காட்சி கண்டீர்.
எங்கெங்கு சென்று வந்து என்ன என்ன காட்சி
முக்கணி முக்கணி சாறு நல்லா இருக்கு சாமியா.
என்ன அருமை.
ஏய் வாடா
என்னய்யா மூக்குல
டேய் டேய் டேய்,
அரும டேய்.
ஏங்க தும்புறது
அட ஆச்சார பேட.
மூக்கல குசு புந்துக்கு நீங்க.
ஏய் கொசுடா.
ஏ அட வாத்தால டேய் மண்வெளி பா.
ஏய் என்ன கோத்தால கீத்தால நிக்கிறான்?
சுவாமி
பலார் பலான்னு கொடுத்துருவோம் நானு.
டேய் என்னது இது?
ஆ முக்கடை சாரு,
டேய் முக்களிச்சாருடா.
முக்கடை சாரு என்ன
முக்கடி சாரு.
என்ன யாருக்கு இது?
இந்த சப்பாத்தி உனக்குதான்.
என்னடா மூக்கல கை விட்டு நோன்ற அப்படியே பிடிக்கிற, திருப்பி எனக்கு வேற எங்கேயோ கை வைக்கிற.
ஏன் சாமியா அது அது ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்து நான் என்ன பண்ணுவேன்? எறும்பு ஏத்துக்கு சாமி, படையா தந்து பையில வச்சுக்கிறான் அவன். துணியெல்லாம் எறும்பு ஏத்துக்கிறியா?
வைடா கே வைடா.
ஏன் சாமியா நல்லா இருக்கு என்ன?
சி ஆச்சாரம் நான் வந்து பிராமணவா? டேய் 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 சி கிட்ட போ.
நீ பிராமணவா? நாங்க அதான் சூத்துருவா.
நீ சூத்திரம் உண்டோ?
அங்கிட்டு வை.
எங்க ஏய் இந்தா சப்பாடு.
அங்க வைடா. முடியாது.
ஏய் நீ சப்பாடு,
உன் கையில நான் தண்ணி வாங்கி கூட பச்சை தண்ணி கூட வாங்கி கூட பாவம்டா பாவி.
கண்ணு முடிக்கிட்டு குசூடு சாமியா.
சி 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 நீ யாருடா நீ?
யாரு யாரு?
நீ டேய் நீ யாரு?
ஆஞ்சா நானு.
டேய் நீ என்ன ஜாதி என்ன குளம் கோத்திரம் என்ன?
ஆ
டேய் உன் கையில நான் தண்ணி வாங்கி குடிச்சா நான் சொகப்படுவேனா? நான் ஆ வாத்தா யாருக்கு பார்த்தாலும் உங்க அப்பா.
என்ன என்ன கேட்ட? நீ யாரு?
டேய் என்ன ஊர் நீ முதல்ல? நீ
அண்ணா என்ன அண்ணா என்ன மணியாட்ரு அனுப்புறியா?
சேவுட்டிக்காரன்.
என்ன என்ன ஒரு அட்ரஸ் எல்லாம் கேட்டுக்கிறா?
ஆ என்ன என்ன பண்ண?
இந்தா எது வாங்க மாட்டேன்.
ஏய் வைடா கீழே வைடா வைடா கீழே வைடா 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 அடிச்சுடுவான் வைடா வைடா.
அவ்வளோ சுத்த நீ ஆடா உன் சுத்தத்துல சூளை போடும்.
ஓம் நமோ
ஏய் சாமியார் அகல தோசை சொல்றாரா?
அண்டகாகசம் வெண்டக்காரசம்.
அதே தான் பண்டக்கார ரசம் தான். பண்டக்காய போய் ரசம் வச்சா மாதிரி பய கொயின்னு இருக்கும்.
இந்தரா
என்ன வேணா சாமி குடிக்கிற பாய்க்கு இல்லை.
இந்தா மீதி கொஞ்சம் எங்கேயும் சாப்பிட்ரு.
மீதி நான் சாப்பிடுவா?
இந்த அப்படியே அடி.
கீ வைங்க சாமி, கீ வைங்க.
ஏய் ஏன் என்ன
ஏங்க கீ வைங்க.
குனி முடியல இது பண்ணிக்கோ, வைக்க முடியாது.
ஏம்பா கீ வைப்பா? யோ வெய்யா கீயா? டேய் ஓத்தா வெய்டா கீயா? டேய் வீடா ஆடாங்க. ஏய் நீ யாரோ என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ ஓத்தா உன்னை யார் யாருக்கு பெத்தாலும் உன் கையால் கொடுத்து நான் வாங்கி சாப்பிட்டான். உங்க செனாரி விடுவேன் செனாரி.
டேய் என்னடா டேய் மகமுனிவர்ரா மகமுனிவர் போய் நான் மாத்தாங்கம்மான்னு கேக்குறேன்.
என்னடா என்னடா அதுக்குள்ள பாய் நவரசனாக கார்த்திக் மாதிரி பேசுனா?
பொறுமையாடா டேய்.
உன் கையால எட்ட பையா என் கை பட்டுத்துன்னு மந்திரம் போடுறான்டா.
கோபட சாப்
நான் போடுற மாதிரி இப்ப மந்திரம். சாமியார் கை பட்டுத்து நான் போடுற மாதிரி.
போடு.
சாங்கடி சங்காங்கடி மாங்கடி மங்காங்கடி பர் படார் பட்டு டும். இது என்ன மந்திரம் தெரியுதா? இதெல்லாம் அட்சய மந்திரம்.
ஓ ஓ என்னடா என்னடா அது?
ஆ யோ சாமியாரே, முக்கடி சாறு எடுத்தாந்து கொடுக்கும் போது என்னை பார்த்து என்ன கேட்ட?
ஆ என்ன ஜாதி என்ன குலமா என்ன கோத்திரமா தெரியல.
என்ன ஜாதின்னு கேட்டாரு.
கோத்தாங்க அம்மா உங்களுக்கு யாருக்கு பார்த்தாங்க உங்க அப்பா
பார்த்தாங்க அம்மா என்னை பார்த்து என்ன ஜாதியோன்னு கேட்டேன். உன் ஜாதி பத்தியா தூங்க மாட்டி தொங்குது.
இத்தாட எங்கனா வெளியே போனா யாருன்னா எதனா எடுத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதியான்னு கேப்பியா?
நான் சாமியார் பையன் நானு.
யார் சாமியாரா? சாமியாரா உடனே கேமரா வச்சிருவாங்க, உஷாரா இரு, அவனை உடனே உள்ள போடுவேன். சரிதானா? அதுவும் நீ சொக்கா போடாத சாமியார்.
என்ன இப்போ இது
டேய், உன் மேல ஒரே நாத்து அடிக்கிறா, அதுக்கு தான்டா அப்படி சொன்னேன்.
டிங் டிங் டிகானா டங் டங் டகானா.
ஏன்னா இது என்ன பண்ணணும்?
சாமியார் கைப்பட்டு இதை சுத்தம் பண்ணி தான் எடுத்து போனோம்.
என்ன பண்ணணும்?
மெயின் ரோட்டுக்கு போனா டாரஸ் லாரி வரும், அது டயருக்கு வச்சு சுத்தம் பண்ணி நசுக்கி எடுத்து போலாம்.
சரி ஓகே.
காயிலாங்கல்ல எடுத்து போடுங்க.
சுவாமி,
இல்லைன்னா நாலு ஐயரை வர வச்சு புளியா கணம் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மதனை மலை மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க மங்களம் உண்டாகட்டும். வா
மங்களம் ஏற்கனவே உண்டாயிட்டேன் சாமி. இப்போ மூணு மாசம் எங்க எதிர்த்து இருந்தால மங்களம்
எந்த மங்களம்?
மங்களம் உண்டாகட்டும்.
அப்படி சொல்லாயோ. ஏன்னா சுத்தமா பேசுறீங்க.
உங்க சித்தப்பா பொண்ணு ஒண்ணு அதுவா?
என் சித்தப்பா பொண்ணா?
சுவாமி. ஆமாம், இருந்தாலும் என் நாட்டை தேடி வந்திருக்கிறீர்கள், என்ன காரணம்?
என்ன அனுதினமும் மூவுலகம் சுற்றி வருவது வழக்கம் அல்லவா? அதை போல் இன்று மூவுலகமும் சுற்றி வந்தேன். வறுமையிலே இந்த மதனாபுரியை பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தேன். ஆனா இருந்தாலும் நாட்டு மக்கள் அனைவரும் உன்னை பற்றி சில குறைகள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா?
என்ன என்ன
நாட்டு மக்கள் குறை சொல்றாங்களா?
ஆமா,
நாட்டு மக்கள்லாம் மன்னர் வாழ்க வாழ்கன்னு வாயார வாழ்த்திருக்காங்க. நாட்டு மக்கள் குறை சொல்றாங்களே, என்ன சொல்ற?
வாயார வாழ்த்துவார்கள் என்று தான் நினைத்தேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இருந்தாலும் ஒரு சிலர் ஒரு குறை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன குறை தெரியுமா?
டேய், சாமி என்னடா பேசிட்டு இருக்கிறாரு?
எங்க நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறையும் வச்சது கிடையாது ஐயா. அப்படி இருக்கும்போது கலக வைக்கிறதுக்கு வந்து டேய் டேய் ஒருத்த புலவன் இழுத்துடுவேன்.
டேய் டேய்
டென்ஷன் ஆகுதுண்ணா,
ஒண்ணு விடுவோம் ஒண்ணு.
ஏய், என்னடா ஒரு மகன் வந்துக்கிறான், என்ன ஏதுன்னு தெரியாத
மத்த நானே வச்சிருவேன். நான் இருண்ணா. ஏய் உம்மா பேசாதடா
ஏய்
நாக்கு கடிக்கிற மூக்க கடிக்கிற.
டேய்.
சொக்காய் எடுக்க துட்டில சொக்காய் இல்லாத வந்துக்கிற யார கூட பேசிக்கிற?
நோ வாணாண்ணா,
ஏய், யார பார்த்து சொல்ற?
யார பாத்தியா?
இந்த பார், வாடா
கோவப்பட
ஏய் வானா டேய் விரல விரல மடக்கியா?
டேய், இந்த பார். ஓஹோ, இவ்வளவு ஆணுமாயி பச்சா?
என்ன யாரடா யாருக்கிட்ட அவன மோசமான லவுடி நான்
ஏய்
நோ வாணாண்ணா, கம்முன்னு இருந்தா நோ.
தெரியுமா?
அது மாதிரிலாம் இப்போ டென்ஷன் ஆகக்கூடாதுண்ணா. ஒரு மகான் அல்லவா அவரு, கம்முன்னு இருண்ணா.
நான் கூட உன்னை பெருந்தன்மையா நினைச்சிருந்தேன். இவ்வளவு அல்ப சாவாசி இருக்கு தெரியாது.
வேற எங்க பிடிப்பாங்க?
ஏன்னா இந்த பரோட்டாக்கு மாவா பேசலையா கம்னாட்டி கீழே புடுறா.
வேற எங்க பிடிப்பாங்க?
ஐயோ ஐயோ நீ பிடிக்காதால போடா.
ஏய், எப்போது மகா என்ன பாராமல் அறிவு கட்டுத்தனமான பேசுற, பாடா போடன்னு பேசுறல.
ஏங்க என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியல,
டேய் வாடா,
டேய் டேய், சாமி சாமி கொடுத்துட்டு வர்ற வேணாம்டா
சொல்லி வை சொல்லி வை. யாரு?
நான்டா உனக்கு சாபம் கொடுப்பேன்.
சாமிடா.
ஏய் கையை நீட்டாத பலால அடிச்சுண்டா வெளியேனா?
என்ன நீ அடிப்பியா? உண்மையாவா? எப்ப என்ன இவ்வளவு பேச ஆரம்பிச்சே நீ ஊமையாக போக கிடையாது. ஓம் நமோ நாராயண. போடா.
அந்த ஆள் சொல்லிய பழி பழி போச்சு.
பாயா போயா பாயா தாயா பாயா தாதா. ஐயோ ஐயோ தாவே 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 இது மாதிரி பச்சா தாவே நல்லா டேய் மகள வாயா.
அப்படியே
ஏய் தாதா இது வேடா கீழே வாயா. ஐயோ தாவே இது மாதிரி பச்சா நல்லா தாவே.
யார கீஞ்ச வாயான்னு சொல்றா?
ஏய் மணிபாச்சு வாயா.
வா மணிபாச்சு வாயினா.
ஐயோ தெரியா பேச்சு தெரியா பேச்சு வரல. ஆ சாமி வாணா சாமி தெரியாம பத்தி சாமி சாமி
ஆய், நீ இப்படியே ஊமையாவே இரு.
சுவாமி வாருங்கள் சுவாமி.
வா சாமி.
டேய்
என் மகத்துவம் என்னன்னு உனக்கு தெரியாது.
நான் என்ன தெரிஞ்சு சாமி?
ஆ ஏய், இது மேல பேச மாட்டியா?
ஆ ஆ சத்தியமா பேச மாட்டேன். உங்க அம்மால கட்டிக்க மாதிரி சொன்னேன்.
சரி, உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
ஆ யாருக்கா?
உனக்கு
ஆ எனக்கு கல்யாணமா? ஆ என் அக்காச்சி குமாருங்கண்ணா. என்ன பேசுக்காமியா? எங்கன்னா மைதா பாராது அம்பக்கா. ஆய் என்ன
அங்க போவாத, அவன் தூங்குறான்.
நானே மாட்டிக்கிட்டு வேலை பத்துக்கிற கம்முனிக்குதாமாயா?
கல்யாணம் ஆகி போச்சுடா.
ஆ கல்யாணம் ஒரு ஆச்சு.
ஒரே ஒரு ஆளுக்கு ஒன்பது வாட்டியா கல்யாணம் ஆகும்.
அதான் ஒரு ஆச்சா ஒருத்தன் சொன்னான்னு கொடுத்துவேன்.
மோதி மோதி. ஏய், மாத்தா உங்க மேல மறுபடியும் அப்படியே கட்டுறான்.
ஆ சாமி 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 வா சாமி வா
டேய் டேய் மரியாதை பேசுடா.
சரி சரி கோவப்படுற சார்,
என்னடா என்னமா எத்தனை பசங்க இருக்குதா?
வாடா கம்முனு. அதான் புக்க.
என்னது புக்கா?
ஏ புக்க.
மூணு மூணு பசங்க சொல்லு.
ஆ அதான் ஒக்கே எக்க புக்க.
எத்தனை ஆம்பளை பசங்க?
ஆம்பளை வந்தீங்களா? ஆம்பளை வந்து கேட்கா.
ஆ ஆ ஆ ஏய் மாத்தா,
அந்த ஆம்பளை பையன் மீட்டு வந்தீங்களா? மீட்ட. ஏய் வாத்தா மீட்டுட்டா. ஏய்
ஐயோ கோவ கோவப்பட சார்.
ஐயோ ஏய் என்ன மாத்தான்னு கேக்குறாமா?
சரி ஒரு வாட்டி தானே காட்டான் விடு சாமி.
ஆ மாத்தான்னு கேக்குறேன்.
ஏ இல்ல நான் வந்து புட்டான். நான் வந்துட்டு உன் புட்டான்.
அதான்டா மீச வச்சு ஆம்பளை பசங்க எத்தனை பசங்க?
அதை தான் சொன்ன மீட்டை வச்சுன்னா ஆம்பளை பையன் ஒண்ணு.
ஆ ஒண்ணு, ஒரே ஒரு ஆம்பளை பையன்.
அத ஒண்ணு இதான் மூக்கிட்டேன் மாமிட்டான் ஊனா.
ஆ மூக்குத்தி ஒண்ணு.
டேய் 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 ஏன்டா அப்படின்னாலே பெண்களுக்கு தெரியும், அது என்னடா இது?
அது என்னது?
இங்க காமிக்க சொல்ல வேண்டியதானே வேன்னு பாத்துக்கணும் மச்சான். அப்படிதான் சொன்னேன்.
எப்ப உங்க மாத்தா மாத்தா
ஏ வாயா.
சரி சரி கோவப்பட.
மேல மரியாதை இல்லை, உங்க அம்மா மாத்தாங்க.
டேய் எப்படியா போய் சொல்றா. அம்மா மடங்கி மடங்கி விட்டு
ஏய் நானே மேல அவன் தேவையா போய் அந்த வாயா மகால போய் வா.
ஒரு நாரதுல ஒரு மரியாதையா கிடையாதா?
டேய் டேய்
வாட்டா உன்னை யாரா நாட்டு வேட்டு போட்டு வந்த? அதான் கேப்பாங்க தெரியா ஏன் போடுவேன்.
டேய் யார் அவன்?
ஆ டேய் டேய்
ஐயோ
சாமி சுவாமி சுவாமி எனக்காக வாருங்கள் சுவாமி.
ஓ வா, நம்ம அப்படியே வீட்டுக்கு போறோம்பா.
அவன் விளையாட்டு கருவி.
என்ன ஆள்கால அடிக்கிறானுங்க, அவனுங்க ஓத்தாங்க மாட்டான், அவன் தேவையா பையனு கேக்குறான்.
வாத்தா கூட்டு. ஏய் சொக்கால கூட்டு வந்து போட்டு உள்ள வாத்தா அப்படி ஆயிடுவேன்
ஏய் இந்த
சரி சரி கோவப்படாது.
பண்ணில. ஏ வேணாம் வேணாம் வாட்டாமே என்ன பேச்சு தெரியாம இல்லை உங்க மகளை போய்.
என்ன உங்க அம்மா காத்தாங்க? எப்பா உனக்கு ஊமையா போனது சாபம் கொடுத்ததை விட
டேய் டேய்
ஆ ஆ பேசக்கூடாதா?
இரு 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 அண்ணா, அது மாதிரிலாம் சாமி பேசக்கூடாதுண்ணா. ஆமாண்ணா, அவர் வந்து அந்த சாபத்தை விமோசனம் பண்ணணும்னா ஆ பண்ணிடு, சூப்பரா பண்ணுவாருண்ணா.
ஆ ஆ ஆ பண்ணுவாடா? அவரே பண்ணுவாடா? அவர் தான் பண்ணுவாரா?
ஆமாண்ணா, நீங்க என்ன பண்ணுங்க, குனிஞ்சு கும்பிடுங்க, குனிஞ்சு கும்பிடுங்க.
சரி பண்ணிட்டோம். ஆ நான் செய்திடலாம் தவறு சாமி. நான் இது வரையும் செய்யலாம் தவிர்த்தா சாமி. உன் குஞ்சு உண்மையா?
டேய் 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 யார் அவன்? டேய் குனிந்து பணிந்து வணங்குகிறேன்.
ஆ அதான் குஞ்சு உண்மை சாமி.
டேய் யார் அவன்?
எம்மா நாள எம்மா நாளா இந்த வேலை
குனிந்து வணங்குகிறேன்.
ஏய் அதுடா.
கத்துங்கிறா?
ஏய் மொத்த லூசாடியா குஞ்சு உண்மை சாமியா.
கீழே குனிஞ்சு வணங்குற சாமின்னு சொல்றானா?
அதான் வாட்ட பேச்ச தெரியா வரடா.
ஏய் ஏய் புடுடா, டேய் அண்ணாண்ட போயாடா.
டேய் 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 சரி
டேய் ஏன்டா எருமாடாட்ட என்னடா நின்னு கிடக்குறடா கம்யூனிட்டி போடா பிராஸ்கோல்.
டேய் இருந்தாலும் சாமி இந்த சாப பிரச்சனை கொடுக்க வேண்டுமானால்
ஏதாவது பேசுன இந்த குழுல அழிச்சு வாங்கி குத்தி சாவடிவுங்க. மொத்த தப்பி தப்பி சாப்பிட்டு இருப்பேன்.
நேத்து சப்பனத்தில் தான் இந்த மாதிரி ஆகி போய்க்கிறான்.
ஓ சாமி சாமி.
டேய் டேய், சாமியை துதித்து ஒரு பாடலை பாடு.
பாட்டு பாடுவா?
ஆமா.
பாட்டா?
ஆமாடா, அவர் மன உருகி உனக்கு சாபத்தை விமர்சனம் கொடுப்பாரு.
பக்தி பரவசத்தோட பாடணும், இல்லைன்னு வச்சுக்கோ கோவம் வந்துச்சுன்னா பட்டால் பட்டாலும்
பத்தி பாடலாம், பத்தி பாடு பாடுவா. நானே பாடுவா, நானே பாடுவா, நானே பாடுவா. பாட்டா பாடுறியா?
பாடு. இல்ல பாடு.
பாடு, நானே பாடு, நீ பாடு.
யாரு பாடு?
பாடா, நான் ஒரு பக்கம்.
இரு, யார பாடு பாடு நீ?
ஏய், எனக்கு பேச்சு தெரியாது, நீ பாடு.
ஏய், யார் பாடு? பாடி.
மச்சான் நீ பாடு. யார்டா பாடு?
நீ தாண்டா பாடு, பாடுறா.
சரி நானே பாடு. நில்லு, அப்படியே நில்லு. ஆ, பாட்டுமா?
பாட்டு பாடு.
பா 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 பா.
ஏண்டா?
அம்மா
அட அறிவு கட்ட கம்னாட்டியா, கீழே கொஞ்சம் இப்படி திரும்பினாக்கா சூத்த காட்டியா எனக்கு சூத்தியா காட்டுறா. ஏய்
கை குடிச்சு சாமி, என்னை விட நீ வாத்தா சுத்தமா பேசுற.
கையை கொடுத்த கையை. ஐயோ மனா, நீ நல்லா இரு, நல்லா பேச கிடக்கு. ஓ நமோ நாராயண நாராயண.
நாங்க நீட்டுவா?
ஆ, நான் நீட்டு, நான்
எந்த தந்தை வாயில விடா.
கெட்டதுல இது
என்னது காய்ச்சல் அழுவு.
டேய், உனக்கு விமர்சனம் கொடுத்து விட்டார்.
சரி,
இருந்தாலும் பேசு. என்னடா?
ஏய், அது இன்னும் இந்துக்குதா?
அது ஒண்ணு இல்ல, நம்ம குத்துன பாரு.
ஏ, அங்க குத்தம் கேட்டாண்டு வாயில.
ஏ, அது இல்லாத நான் எடுத்து பின்னால வர சூரிய வச்சுருந்தேன்டா, அதுவா தானே இருக்கும்.
அப்ப அங்க குத்தஞ்சு கூட பால்ட்டு இல்லை, உன் பின்னாடி சொல்லிட்டு தான் மாலுது.
அதுதானே நினைச்சுன்னு நானு.
டேய், சரி, இருந்தாலும் பேசு.
பேட்டுமா?
ஆ
ஆ ஆ ஆ
நல்லா வாய டேய், நல்லா வாய திறக்குடா.
ஏ கோட்டு ஓங்க. அம்மா அம்மா அப்பா தாய் தந்தை விஎஸ்ஓபி காடினா எம்சி மானங்கட்ட மானிட்டர் பதினெட்டு நாற்பத்தெட்டு ஆம்லேட் ஆப்பாயில் பொடிமார் சைனீஸ் அனைத்து வந்து விட்டது, அனைத்து வந்து
ஆ. டேய் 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 டேய், குடிகார நாய்களே, எது பாரு, அந்தந்த புத்தி அங்கங்க தான் போகும்.
யாரு?
ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிறீங்க குடிகார நாய்களே?
வாழ்க வாழ்க.
எதுக்குடா தொட்டு கும்பிடுற?
காலைல உன் பையன் தூக்குனா கல கலந்து பையில எத்தின்தான் வச்சிருந்த சாமிய பையில எத்தின்தான் வச்சிருந்த.
கூட போன கூட போனவனுக்கு தான் தெரியும் எத்தனை இருந்ததுன்னு.
என்னடா
அவன் தான் அவன் எங்கிட்ட உண்மையை சொல்ல போறான்?
சுவாமி? ஆமாம், என்னை நாடி வந்த காரணம்
நாட்டு மக்கள் குறை என்று உரைத்தேன். அது என்ன குறை தெரியுமா?
என்ன குறை?
மன்னன் இல்லாமல் தனிமையிலே இலவசம் மன்னன் அரசாட்சி செய்கிறானே, மன்னனுக்கு பிறகு இந்த நாட்டை யார ஒரு சுதனில்லையே, மன்னன் திருமணம் செய்து கொள்ள திருமணம் செய்து கொள்ளவில்லையே என்றுதான் ஒரு குறை பேசிக் கொண்டிருக்கிறார். வேறொன்றும் கிடையாது.
இருந்தாலும் என் நாட்டை என் முன்னோர்கள் ஆண்டார்கள், அதற்கு பிறகு என் தந்தை ஆண்டார். இருந்தாலும் எனது தாய் தந்தை இருந்த பிறகு நாட்டு மக்களை என் கண்ணென்று நினைத்துக் கொண்டு நான் சிறப்பான முறையில் அரசாட்சி புரிந்து வருகிறேன். அப்படி இருக்கிறது எனக்கு திருமணமே வேண்டாம் சுவாமி.
உனக்கு பிறகு இந்த நாட்டை யார யார் இருக்கிறார்கள்?
ஐயா, அவர் சொல்றது நியாயம் இருக்குதுங்க. நாட்டு மக்களை கண்ணி மேல் காப்பது போல காத்து வர்றீங்க.
மதனபாலா,
நீங்க இறந்து விட்ட பிறகு இந்த நாட்டு மக்களை பாத்துக்கிறது யாரு? அதனால உங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கணும், உங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு வேணுமே அப்படின்னு நாட்டு மக்கள் ஆசைப்படுறாங்க ஐயா.
அப்படியா சுவாமி?
ஆமாங்க.
உங்களோட விருப்பம் போல ஆகட்டும். இருந்தாலும் நான் பெண் தேடி எங்கு செல்வது, எப்படிதான் திருமணம் செய்து ஒன்றுமே புரியவில்லையே சுவாமி.
மதனபாலா, பெண் நீ தேட தேவையில்லை,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏன் சாமி
உனக்கென்று ஒரு பெண்ணை நான் பார்த்து விட்டேனே.
இந்த வேலையை இந்த வேலையை இறங்கிட்டியா?
தாண்டா நல்ல துட்டுடா பாவி.
சுவாமி?
சரி விடு.
ஆமாம், எந்த நாடு, எந்த நாட்டு இளவரசி?
சந்திரகிரி
ஆஹா, சந்திரகிரி நாடு. அவருடைய பேர்?
அந்நாட்டு இளவரசி.
அப்படியா?
ஆமா.
இருந்தாலும் இப்போது புறப்படுகிறேன், அவளை சந்திக்கிறேன்.
இதப்பார் வாங்கி.
ஏன் சாமி
இப்போது நீ சென்று அந்த பெண்ணை பார்க்கவே முடியாது.
ஏன்
ஏன்?
ஏன் தெரியுமா?
மாலை போட்டுக்குதா?
என்ன அது மாலை போட்டு மாலைடா.
ஆ, பார்க்க முடியாதுங்க.
அந்த பெண்ணை நாராயண பக்தன் கண்ணனுடைய மேல பக்தியா இருக்கா, அதனால நீ போய் நேரா அந்த பொண்ணை போய் நீ பார்க்கவே முடியாது.
பரடி. ஆ,
அப்படி என்றால்
ஏன் சாமி?
நீ பார்ப்பதென்றால் நீயே ஒரு பக்தராகவே செல்ல வேண்டும்.
பக்தனாக செல்ல வேண்டுமா?
ஆமாம், காவி உடையணிந்து இந்த உருவத்தை மாற்றி இளமையாக இருப்பவன் கொஞ்சம் முதுமையா வயதானவனாக சென்றால் தான் அந்த பெண்ணை கன்னிகாமரத்தில் இருக்கிறார்.
காவி உடை அணிந்து செல்ல வேண்டுமா? அப்படி என்றால் கன்னியாமடத்தில் இருக்கின்றாள் எனக்கு ஏற்ற இளவரசி.
ஆமா,
அந்த பெண்ணை பார்க்க வேண்டுமானால் அவள் இருப்பது ஒரு கன்னிகாமடம். ஆகினால் இளமையோடு செல்லக்கூடாது, முதற் சிறந்து.
அது மட்டும் என்ன தெரியுமா?
ஏ
அந்த கன்னிகாமரத்துக்குள்ளே ஐந்து வயது சிறுவர்கள் மட்டும்தான் உள்ள போலாம்.
அடடி,
ஓஹோ,
ஆனா அறுபது வயதுக்கு மேல இருப்பவர்களும் போகலாம்.
அவங்க போலாம்.
இது கிடையா இருக்காங்க, உன்ன மாதிரி இருக்கலாம், யாரும் உள்ள போக கூடாது.
சாமி சாமியா, எனக்கு எனக்கு நாலரை வயசு தான் ஆகுது சாமியா.
வாலிபர்கள் உள்ளே செல்ல தடை. யாருக்கா
ஏ, பஸ்ஸில் அப்படித்தான் சொல்லி டிக்கெட் எடுத்துக்கிறேன், அரை டிக்கெட்டு.
நாலு தானே ஆறு டிக்கெட்டு ஏற்கனவே கொடுத்தாச்சு. ஆறு டிக்கெட்டு உனக்கு மூதேவி.
என்ன
நாற்பது வயசு ஆகுது, இன்னும் வந்து ஒரு
சுவாமி? அப்படி என்றால் வயதான முதியவராக சென்றால்
அறுபது வயதுக்கு மேற்பட்டவராக சென்றால் தான் அந்த பெண்ணை உன்னை ஏற்றுக்கொள்வார்.
அப்படியா?
பார்க்க முடியும், பேச முடியும்.
ம்,
ஆகட்டும் சாமி.
ஏ, இப்போது புறப்படுகிறேன்.
ஆ
சவுந்தரவல்லி உனக்கு பிறந்தவள்.
ஆஹா, டேய் டேய், என்னை பார்த்து விட்டார்.
ஆ
இருந்தாலும் புறப்பட வேண்டும்.
ஆமாங்க.
வயதான முதலாட்டு உணர்த்தி வயதானவராக சென்று அந்த பெண்ணை மணக்க வேண்டும்.
ஆ சந்திக்கலாம்.
சுவாமி, என் ஆசீர்வாதம்.
புறப்படுங்க ஐயா.
சென்று வாருங்கள். நாராயண நாராயண. நம்முடைய கழக வேலையை தொடங்கி விட்டோம். பின்தொடர்ந்தே போய் பார்க்கலாம்.
என்ன நடக்கிறது என்று.
அடியே தேனே, இத பார்த்தாயா? ஒவ்வொரு நாளும் மறக்காமல் எனக்கு பூஜைக்கு உண்டான பொருட்கள் அத்தனையும் கொடுக்கிறாய்.
ஆமாம்மா.
இன்று நீ சர்வ ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும் அல்லவா? இத பாருடி, பூஜைக்கு தேவையான பொருட்களை கொடுடு. கோவிந்தா கண்ணா, நமோ நாராயணனே நாம் நாடிய பஜனை செய்.
நமோ நாராயணனே தெய்வம், நாம் நாடிய பஜனை செய்வோம்.
நமோ நாராயணனே நாம் நாடிய பஜனை செய்வோம். கோவிந்தா வைகுந்தா கோவிந்தா வைகுந்தா கோவிந்தா வைகுந்தா. மலை மேல் குடை பிடித்தாய், நீ மழை வருவதையே தடுத்தாய்.
மழை மேல் குடை பிடித்தாய், நீ மழை வருவதையே தடுத்தாய்.
மலை மேல் குடை பிடித்தாய், நீ மழை வருவதையே தடுத்தாய். எதிர்குல மக்களை காக்க வேண்டி இன்புற வேணி செய்தாய்.
எதிர்குல மக்களை காக்க வேண்டி நீ செய்தாய்.
எதிர்குல மக்களை காக்க வேண்டி இன்புற வேணி செய்தாய். கோவிந்தா வைகுந்தா கோவிந்தா வைகுந்தா கோவிந்தா வைகுந்தா.
நமோ நாராயணனே தெய்வம், நாம் நாடிய பஜனை செய்வோம்.
கண்ணா கமல கண்ணா, எங்கள் கார்முகில் வண்ணனும் நீயே.
கண்ணா கமல கண்ணா, கார்முகில் வண்ணனும் நீயே.
கிருஷ்ணா ஜெய கிருஷ்ணா, இங்கு கீதையை கொடுத்தவர் நீ. எதிர்குல மக்களை காக்க வேண்டி இன்புற வேணி செய்தார்.
காக்க வேண்டி இன்புறவே நீ செய்தாய்.
எதிர்குல மக்களை காக்க வேண்டி இன்புற வேணி செய்தார். கோவிந்தா வைகுந்தா கோவிந்தா வைகுந்தா
கோவிந்தா வைகுந்தா.
சர்வ ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும் அல்லவா?
அப்படியாகட்டும்மா.
காவலுக்கு நிற்க வேண்டும்.